ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன். லீவுங்கிறதுனால கூட்டம் ஜாஸ்தி, திங்கக்கிழமை வேற. என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு இருந்தா கேரி பேக்கு கிழிச்சிருச்சு நண்டு. ம் சல்லடை பொட்டு இதை வேற குத்த வேற செஞ்சுட்டு இந்த இருக்கு பாருங்க நண்டு. மீன் அங்க கடற்கரை மண்ணிலே இருந்துச்சு, அப்படியே கழுவ அடிச்சு வந்துட்டு. இந்த பாறைலாம் இருக்கு.
அந்த நண்டோட சேர்ந்த கூறாது.
ஆமா, நண்டோட சேர்ந்துதான். ஒரு கூறு பாறை, முட்டி, பனமுட்டி. இந்த நான் க அ- இது கல்வெட்டி, கல்வெட்டி மீன். ஆமா, கல்வெட்டி. அப்புறம் இங்க பார்த்தீங்களா, எல்லாம் முட்டி, நண்டு. நல்ல நண்டு பார்த்துக்கோங்க, சூப்பர் நண்டு. அன்னைக்கு கமெண்ட்ல ஒருத்தங்க மீன் ஊறுகாய் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் ஹாஸ்டல் போனா கம்மி விலைக்கு மீன் ஊறுகாய் வேணும், குறைஞ்ச விலை மீன் வாங்கி ஊறுகாய் போடுங்கன்னு. இந்த மாதிரி மீன்லலாம் ஊறுகாய் போடும்போது முள் ஜாஸ்தி இருக்கும் பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் துண்டு மீன்னா கட் நல்லா கட் பண்ணி துண்டு துண்டா மீன் ஊறுகாய் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் நெத்திலி, சாலை இந்த மாதிரி மீன்ல ஊறுகாய் போடும்போது நல்லாயிருக்கும். சூற மீன் கொஞ்சம் இல்லைன்னா பாறை மீன்னாலும் நல்லா பெரிய மீனாக பீஸ் போட்டு வச்சாதான் நல்லாயிருக்கும். அவங்க கேட்டிருந்தாங்க, நமக்கு அந்த மாதிரி மீன்லலாம் கொடுக்க முடியாதும்மா, மீன் ஊறுகாய் நல்லா இருக்காது, முள்ளா இருக்கும் அப்படின்னு. இந்த மீன் எல்லாமே நிறைய இருக்கானா. சரி, பூனைக்கு கண்டிப்பாக வேணாம், எங்கள் வீட்டில் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். நல்ல பாறை. இது வந்து முள்ளு மீன், கோல மீன்பாங்க, பொரிவா மீன்னு சொல்லுவாங்க. இதுவும் கொஞ்சம் கிடக்கு பாருங்க. இவ்வளோ மீனுமே இந்த நண்டும் இந்த மீனும் சேர்ந்து எனக்கு ஐம்பது ரூபாய் தான்.
பார்த்துட்டு இருக்கான் பெப்பி.
பெப்பி பெப்பிக்கு பொரிச்சு போட்டா சாப்பிடுவோம்.
ம், பெப்பி குட்டி
டாமுக்கு மீன் போட்டாச்சு ஏற்கனவே, இதுல கொஞ்சம் எடுத்து.
இந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் இவ்வளவுமே நான் அன்னைக்கு ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். இந்த மீனோட ரேட்டு அதிகமா கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். Bye bye.